இந்த தீபமானப்பட்டது ஒளியானப்பட்டது திருவண்ணாமலை முகம் சார்ந்த இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியணுங்கிறதுனால அந்த ஒரு விஷயமானப்பட்டது பிரம்மாண்டமாக நடக்கும். மாலை போட்டு சுவாமி இத்தனோண்டு இருந்தாலும் அவருக்கு ஆக்ரோஷ சக்தி, வைப்ரேஷன் ஜாஸ்தி. ஒரு ஒரு சமூகங்களும் பர்டிகுலராக வந்து அண்ணாமலையார் அந்த தீபம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா.
Sriram Guru Ji நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த சந்தேகமா இருந்தாலும் Sriram Guru Ji அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
குருஜி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல நிறைய விசேஷ நாட்கள் வந்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தோம்.
ஆமாம்
முக்கியமாக இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல வந்து thiruvannamalai deepam வந்து வருது. அந்த thiruvannamalai deepam வந்துட்டு இப்போ கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய வழிபாட்டு முறைகள் மட்டும் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஆமாம். திரியம்பகங்க ஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருவ வந்தனாது மிருத்யோர்முக்ஷீய மாமிர்தாது சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோத்பவம். திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய இன்னைக்கு இரண்டாம் நாள்.
ம்.
நேற்று வந்து கொடியேற்றத்தோடு நடந்து, முந்தானத்து நடந்து, நேற்று நடந்து, இன்றைக்கி ரெண்டாம் நாளாக கொடியேற்றத்துக்கு கணக்கு கிடையாது. அதனால் கொடியேற்றமாக நடந்து இன்றைக்கி ரெண்டாம் நாள் உற்சவமாக நடந்துட்டுருக்கு.
ம்.
ஒரு ஒரு முறைகள்னு ஒன்று இருக்குது, ஒரு ஒரு கட்டளைகள்னு ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் விதித்தது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சமூகத்தினரும் ஒரு ஒரு பொறுப்பை ஏற்றுண்டாங்க. நான் இதை ஏற்றுக்கிறேன், நான் அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சமூகம் ஏற்றுக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி சாயங்காலம் அந்த திரியானப்பட்டது அண்ணாமலையார் கோவிலுக்கு உள்ளே நுழைஞ்சிருக்கும்.
ம்.
இன்றைக்கி அந்த சமூக சார்ந்தவங்க எல்லாரும் அந்த திரியை எடுத்துக்கிட்டு அந்த பூஜையெல்லாம் நடக்கும்.
ம்.
இன்றைக்கி ரெண்டாம் நாள், மூணாம் நாள், நாலாம் நாள் பூஜை நடக்கும்.
ம்.
அந்த பூஜையெல்லாம் முறைப்படி நடந்து இன்றைக்கி நம்ம அண்ணாமலையரும் மீனாட்சியும் அந்த அந்த உண்ணாமலையரும் மற்றும் சண்டிகேஸ்வரரும் இன்றைக்கி பஞ்சமூர்த்தியாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தேரில் நீங்கள் வழிபடுவாங்க.
ம். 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 ம்.
அந்த வழிபடுற காலத்தில் இன்றைக்கி ரெண்டாம் நாள் ஒருத்தர் ஏற்றுன்றுவாங்க, மூணாம் நாள் ஒருத்தர் ஏற்றுப்பாங்க, நாலாம் நாள் அதை ஏற்றிட்டு இருக்கிற போது ஒரு ஒரு வழிமுறையரும் ஒரு ஒரு வழியை இன்னைக்கு வரலும் கடைபிடிச்சிட்ருக்காங்க. சுவாமியை ஏழை பண்ணுறவங்க ஒரு முறை, அவங்க தான் ஏழை பண்ணணும், அவங்க தான் சுவாமி தூக்கணும், அவங்க தான் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது.
ம். ம். ஆ. அதுக்குன்னு குறிப்பிட்ட ஒரு மக்கள் அங்க இருக்காங்களா?
ஆமாம் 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 ஆமாம்மா.
சமூகத்தை சார்ந்த மக்கள் இருக்காங்க.
ஒரு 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 சமூகத்தரும் ஒரு ஒரு பொறுப்பை ஏற்றுட்டு இருப்பாங்க.
ம். ஓ! சரி, சரி.
சுவாமியை ஏழை பண்ணுறதுக்கு ஒருத்தர் ஒரு சமூகம் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி சுவாமியை தூக்கி வைக்கிறதுக்கு அங்கேருந்து இந்த படி மூலியமாக தேரில் வைக்கிறதுக்கு ஒரு சுவாமி ஒரு தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு முறையினர் இருப்பாங்க.
ம். ம். ம்.
சுவாமியெல்லாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த சுவாமியை ஏழை பண்ணுறதுக்கு கட்டுவாங்க.
ஆமா. கட்டுவாங்க. ஆ.
அந்த அந்த சாரம்னு சொல்கிறது, அந்த சாரத்தை கொண்டு வச்சு ஒரு பாதுகாக்கிற ஒரு விஷயமும் அவங்க ஒரு சமூகம் தான் இருப்பாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் சுவாமி அலங்காரம் பண்ணுறது அந்த ஐயர்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த ஐயர்லாம் பண்ணுறது அவங்க வந்து அந்த பரம்பரை பரம்பரையாக திருவண்ணாமலையில் குருக்கள் அவங்க வந்து இந்த அலங்காரம் பண்ணுற வழிமுறைகள், அங்கேருந்து எப்படி எந்தெந்த இடத்துல நிறுத்தணும், இந்த மாட வீதி, அந்த மாட வீதியில் எந்தெந்த இடத்துலலாம் நிறுத்தணும் அப்படின்னு ஒரு முறைகள் இருக்குது.
ம். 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 ம்.
அதே மாதிரி எந்தெந்த முறைகள்ங்கிறதோட அந்த மாட வீதியிலேயே எந்தெந்த இடத்துல நிற்கணும், அந்த இடத்துல நின்றா எந்த சமூகர் வந்து முதல் அர்ச்சனையை பண்ணணும், முதல் சுவாமிக்கு தீபம் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் வேண்டிய ஒரு முறைகள் இருக்குது.
ம். அண்ணாமலையாரோட தீபம் ஏத்துவாங்க இல்லைங்களா? அதுக்கான அந்த திரி எப்படி பயன்படுத்துறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் அதில், யாரெல்லாம் அதுல கலந்துக்குவாங்க, இதுக்குன்னு ஒரு தனி ப்ராசஸ் இருக்கா?
ஆமாம், முதல் நாள் அந்த அண்ணாமலையார் முதல் உற்சவத்துக்கு ஒரு 2 நாள் முன்னாடியே மாலை போட்டுருவாங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு எப்படி சபரிமலைக்கு சஷ்டிக்கு விரதம் இருந்து மாலை போடுறோமோ அந்த மாதிரி அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுற சமூகமாக இருக்கட்டும், ஊர் மக்களாக இருக்கட்டும், திருவண்ணாமலை மக்களாக இருக்கட்டும், எல்லாரும் மாலை போட்டுப்பாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அது யாரும் வெளியில் தெரியாது. நம்ம அண்ணாமலையாருக்கு மாலை போடுறாங்கங்கிறது யாருக்கும் தெரியாது.
ம்.
ஆனால் அண்ணாமலையாருக்கு மாலை போட்டுக்கிட்டு விரதம் கட்டுப்பாடோடு இருந்துட்டு, என்ன விரதம்னா ஆல்ரெடி நம்ம விரதத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம்.
நிறைய பேசியிருக்கோம். ஆமா.
அதனால் அந்த விரதங்கள்லாம் இருந்து அண்ணாமலையாரை பரிபூர்ண கிருப்பை பெற்றுக்கணும்னு நல்லபடியாக மழையெல்லாம் பெய்யாமல், மழை பெஞ்சாலும் இந்த தீபமானப்பட்டது ஒளியானப்பட்டது திருவண்ணாமலை முகம் சார்ந்த இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியணுங்கிறதுனால அந்த ஒரு விஷயமானப்பட்டது பிரம்மாண்டமாக நடக்கும். மாலை போட்டு விரதங்கள்லாம் இருந்து ரெண்டாம் நாள் உற்சவம் போது பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி பஞ்சமூர்த்திகள் வெளியில் வரும்போது இந்த ஒத்தமேளம் சொல்கிறது, ஒத்தமேளம் அடிக்கிறதுக்குன்னு ஒரு சமூகம் இருக்குது, சங்கு ஊதுறதுக்குன்னு ஒரு சமூகம் இருக்குது.
ம். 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 ம்.
ஒரு அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா யார் வீட்லேயாவது கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அண்ணாமலையாரோட பிரசாதம் வருதுன்னா மேலத்தாளத்தோடு வருவாங்க.
ம். ம். ம்.
அதுக்குன்னு ஒரு நாதங்கள் இருக்குது, அதுக்குன்னு ஒரு மேளங்கள் இருக்குது. அந்த மேளத்தோடு வந்து கைலாய வாத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சார்ந்தது தான் அது.
ம். ம். ம்.
ஒரு கல்யாணம் இதே சென்னையில் திருவண்ணாமலை மக்கள் இருக்கிறவங்க சென்னையில் போய் செட்டில் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு திருவண்ணாமலையிலேருந்து பிரசாதம் வருதுன்னா இந்த மேளத்தோடு தான் அவங்க கல்யாணம் ஆமாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம். கொண்டு வந்து
அவங்க பிரசாதங்கள்லாம் ஸ்வீகரிச்சிக்க முடியும். அதனால் திருவண்ணாமலைங்கிற போது 1922 ஒரு சமூகமானப்பட்டது அண்ணாமலை தீபம் ஏற்றணும், அந்த சமூகம் தான் ஏற்றணும் அப்படிங்கிறத விதிச்சாங்க 1922.
ம். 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 ம்.
22 இருக்கிற ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோவில் மட்டும்தான் இருக்கும், மிச்சம் எல்லாம் கிரவுண்டாக தான் இருக்கும்.
ஓ!
அவ்வளோ சாநித்தியமாக இருந்த ஊர் இன்னைக்கு ரொம்ப பிரசித்தியாக சௌக்கியமாக ஆனந்தமாக எடுத்ததுனால திரி, அந்த திரியை முறுக்கிறதுங்கிறது நாங்களாம் உள்ளே போய் திரியெல்லாம் முறுக்கியிருக்கோம்.
ம்.
அந்த சமூகத்தோடு சேர்ந்து நாங்கள் முறுக்கியிருக்கோம்.
ம். ம். அந்த திரி எப்படி ரெடி பண்றாங்க? அது எங்கேருந்து வாங்குவாங்களா?
காடா துணி, காடா துணி தான்.
காடா துணி.
அந்த காடா துணிங்கிறது கிட்டத்தட்ட 1000 மீட்டர் 2000 மீட்டரில் இல்லை, 30,000 மீட்டர் 40,000 மீட்டர்லாம் வந்து அந்த சமூகம் சொன்ன இல்லையா, அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
ம். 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 ஆஹா.
அந்த ஸ்பான்சர் பண்ணுறவங்க தான் அந்த காடா துணியை தன் வீட்டிலேருந்து பூஜையெல்லாம் பண்ணி அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்து அதுக்குன்னு தனி மண்டபம் ஒன்று இருக்குது.
ம்.
அந்த மண்டபத்தில் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி கரெக்டாக அண்ணாமலை தீபத்துக்கு முதல் நாளுக்கு முதல் நாள் இந்த காடா துணியெல்லாம் கிளம்பிடும்.
ம்.
மேலத்தாளத்தோட காடா துணி, அந்த குழி ஆழின்னு சொல்கிறது, அந்த ஆழியெல்லாம் கிளம்பும்.
ம். ம். ம்.
அந்த ஆழியெல்லாம் கிளம்பும் போது அதுக்கு அந்த ஆழியை தூக்குறதுக்குன்னு ஒரு சமூகம் இருக்குது.
ம். ம்.
அவங்க தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தீபம் போது சைடில் தீபத்துக்கு நடுவில் ஒரு குழி இருக்கும். அந்த இடத்துல முதல்ல தீபத்தை அந்த நெய்யை விட்டு ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அங்கேருந்து கொண்டு வந்து வடக்கில் இருக்கிற ஒரு வழி மூலியமாக பஞ்சமூர்த்தி தீபத்தை கொண்டு வந்து காமிச்ச அப்புறம்தான் அங்கே தீபம் ஏற்றுவாங்க. சண்டிகேஸ்வரர் ஆக்ரோஷமாக, அர்த்தநாரீஸ்வரர் ஆக்ரோஷமாக ஆடுவார், சண்டிகேஸ்வரர் சந்தோஷப்படுவார். அதுக்கப்புறம் சுவாமியெல்லாம் வந்து ஒரு ஒரு சுவாமியாக அண்ணாமலையார்லாம் ஆட ஆரம்பித்து சந்தோஷம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் திருவீதி விழா விழும். அதனால் அந்த சமூகமானப்பட்டது 48 நாள் கடும் விரதம் இருந்து அந்த காடா துணியெல்லாம் கொண்டு வந்து பூஜையெல்லாம் பண்ணி அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அதை கொண்டு அங்கே எடுத்துன்னு போகிறது வந்து ஒரு 2 நாள் முன்னாடி, 9ஆம் நாள் 10ஆவது நாளில் கொண்டு போகிறது வழக்கம்.
ம். ம். ஐயா, இங்க ஒரு சின்ன சந்தேகம். இப்போ நீங்க சொன்னீங்க காடா துணி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல தான் வாங்கி கொடுக்கணும்னு. இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் வந்துட்டு கடவுள்கிட்ட அவரு அண்ணாமலையார்கிட்ட வேண்டிக்கிட்டு நாங்க காடா துணியை வந்து
வாங்கி கொடுக்கலாம். அந்த சமூகமான அந்த அவங்க 3 ஸ்பான்சர் ஏற்றுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கொண்டு அந்த மண்டபத்தில் வைக்கிறாங்கல்ல, அந்த சமயத்தில் நாங்களும் கொடுக்குறோம் அப்படின்னு ரிக்வஸ்ட் எப்போ பண்ணணும்னா முதல் நாள் ரெண்டாம் நாள் உற்சவம் போதே நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிடணும்.
ம். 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 ம்.
ரிக்வஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஏற்றுப்பாங்க.
எடுத்துப்பாங்க. ம். ம்.
அந்த ஏற்றுனா நம்மளால முடிஞ்சது காடா துணி வந்து சும்மா 10 மீட்டர்லாம் இருபது வாங்கி மேக்ஸிமம் ஒரு 500 மீட்டராக தான் வாங்கி கொடுக்கணும்.
ம். ம். ஓ, சரி.
500 மீட்டர் காடா துணி வாங்கி கொடுத்தீங்கன்னா இவ்வளோ லிட்டர் நெய் வாங்கி கொடுக்கணும்னு இருக்கு.
ஆ.
கிட்டத்தட்ட 50 லிட்டர் 60 லிட்டர் 100 லிட்டர் நெய் வாங்கி கொடுத்தாதான் அதுக்கு சமானமாக ஊறும். கிட்டத்தட்ட இவ்வளோ மணி நேரம் ஊறணும்.
ம்.
அந்த ஊறினப்புறம் தான் அந்த காடா துணியை அதில் போட்டு அதுக்கப்புறம் ஏற்ற வேண்டிய வழக்கம்.
ம். ம். ம்.
அதனால் ஒரு ஒரு சமூகத்தினையும் அண்ணாமலையார் வந்து நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணுன்னு விதிச்சிட்டார்.
ம்.
அதனால் அந்த விதிக்க விதி இந்த அண்ணாமலையார் கோவிலில் ரொம்ப விசேஷம்.
ம்.
நம்ம அண்ணாமலையார் கோவிலில் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்தந்த சமூகம் வந்து வரும். நாங்களாம் தோள் வச்சு சுவாமியை தூக்கியிருக்கோம்.
ம்.
அந்த தோள் தூக்குறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கண்டு மாதிரி அப்படியே கட்டி மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த
வெயிட்டா இருக்குமா?
அவ்வளோ வெயிட்டு?
வெயிட்டாக இருக்குமா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அந்த கட்டம் மட்டுமே கிட்டத்தட்ட 10 டன் 20 டன் இருக்கும். அந்த அந்த வாரைன்னு சொல்கிறது, அந்த வாரம் மட்டும் 10 டன் 20 டன்னு.
ம். ம்.
சுவாமி அந்த பீடம் மட்டுமே அது ஒரு 2 டன் இருக்கும். சுவாமி ஏகப்பட்ட டன்னில் இருப்பார்.
ம்.
அதெல்லாம் தூக்கி சுமக்கிறாங்கன்னா புராணத்தில் அவங்க சமூகம் அந்த ஒரு சிவபக்தியாக சிவன் அடியார்களுக்காக அவர்கள் தொண்டு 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 அவள் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவெல்லாம் நன்னா இருக்கணும்னு அண்ணாமலை இருக்கிற பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ம். ம்.
இந்த மாதிரி நேரத்தில் வீட்டில் உட்காந்து பார்க்காம மேக்சிமம் நம்ம திருவண்ணாமலை போது தீபம் போது தான் கூட்டமாக இருக்கும்.
ம். ம்.
முதல் நாள் உற்சவம், ரெண்டாம் நாள் உற்சவம், மூணாம் நாள் உற்சவம் ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்கும், கம்மியாக.
கூட்டம் கம்மியா தான் இருக்கும்.
அந்த மாதிரி சமயத்தில் இந்த நேர் கோபுரம், கிழக்கு கோபுரம் திறந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த சமயத்தில் திறந்துரு. முன்னாடியெல்லாம் திறந்தா இருந்தது, நடுவில் கொஞ்சம் சாத்தி வச்சுருந்தாங்க. இப்போது இந்த 10 நாள் உற்சவம் போது சுவாமி அந்த பக்கம் தான் ஏலம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால அந்த சுவாமி ஏலம் பண்ணிட்டு வரக்கூடிய காலத்தில் நம்ம உள்ள கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளே போயிட்டு நம்ம அண்ணாமலையை தரிசனம் பண்ணும்போது அந்த கிழக்கு கோபுரம் போனோடனே நந்திகேஸ்வரருக்கு லெஃப்ட்டில் பார்த்தோன்னா மண்டபம் இருக்கும்.
ம். ம்.
இந்த காடா துணியெல்லாம் வைக்கிறக்கூடிய மண்டபம், இந்த ஆழி வைக்கிறக்கூடிய அந்த ஒரு மண்டபம்லாம் அந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்க. அதனால் அதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
ம். ம்.
அதோடு தரிசனம் என்னென்னா, தீபம் முடிஞ்சு 10 நாள் எரியும், 11 நாள் எரியும்.
ம்.
அந்த ஆழியானப்பட்டது திருப்பி அதே மண்டபத்துக்கு வரும்.
ம். ஓ!
மண்டபத்தில் வரும்போது அந்த மை இருக்கும், கருப்பு மை, அதோட பிரசாதமாக எடுத்துக்கிறது.
ஆ.
அந்த மை கிடைக்கிறது கஷ்டம்.
ம்.
அது அது கிடச்சி கொடுத்து அப்படின்னா அது ரொம்ப விசேஷம். நாங்களாம் இட்டுன்னு இருக்கிறதும் அதுதான்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் சும்மா இல்லை. அந்த மையை எடுத்து அதில் அண்ணாமலையாரோட பிரசாதம் அது. அந்த மையை எடுத்துன்னு வந்து நாங்கள் பூஜையெல்லாம் பண்ணி அதை ஒரு சாநித்தியம் கொடுத்து எல்லாருக்கும் பிரசாதமாகவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
என்னென்னா வியாதி வருது அந்த மாதிரி நேரத்தில் அந்த அண்ணாமலையார் பிரசாதத்தை கொண்டு இடுறது. ஏன்னா அது அண்ணாமலையாருங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சுவாமி. சுவாமி இத்தினூண்டு இருந்தாலும் அவருக்கு ஆக்ரோஷ சக்தி, வைப்ரேஷன் ஜாஸ்தி.
ம்.
ஒரு ஒரு சமூகங்களும் பிரிச்சுண்டு அவ்வளோ ஆனந்தமாக வரக்கூடிய தீபம் போது அண்ணாமலையார் வந்து தீப ஜோதியாக அங்கே வரப்போகிறார்.
ம்.
அதனால் தீப ஜோதியை எல்லாரும் கண்டு கழிச்சாலும் 10 நாள் உற்சவத்தில் இந்த 10 நாளில் ஒரு நாளாவது அந்த உற்சவத்தை போயிட்டு சுவாமி வீதி உள்ள வருவார்.
ம். ம். ம்.
அந்த சமயத்தில் போய் தரிசனம் பண்ணுறதோட அந்த சமூகங்கள்லாம் இந்த தோல் தூக்குறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் போயிட்டு வேஷ்டி தானம் கொடுக்கறது, ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்துக்கு பைசா கொடுக்கறது, நம்மளால் முடிஞ்ச அதை எதிர்பார்க்க மாட்டாங்க, நம்மளால் முடிஞ்ச ஒரு திரவியமாகவும் ஒரு ஒரு அவங்க குடும்பத்துக்காக அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் பண்ணால் அண்ணாமலையாரே சந்தோஷப்படுவார்.
ம். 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 ஆ. ஆ. ம். ம். ம்.
ஏன்னா அண்ணாமலையை சுமந்துண்டு போகிற ஒரு விஷயம் இல்லையா சொல்லுவோம்.
ம். சரி. thiruvannamalai deepam வந்து வீட்ல எப்படி வழிபடலாம்?
வீட்டில் வழிபடுறது போது அந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் போது நம்ம விளக்கே ஏற்றுறது சின்ன அகலில் ஏற்றுறோம்.
ம்.
அந்த சின்ன அகலில் ஏற்றாமல் அன்றைக்கி ஒரு பெரிய அண்ணாமலை தீபமாக பெரிய ஒரு மடக்கில் வச்சு நெய்யை ஃபுல்லாக விட்டு திரி நல்லா பிரம்மாண்டமாக போட்டு 5 முகமாக ஏற்றுறது, 5 முகமாக ஏற்றுறது.
ம். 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 ம்.
அந்த 5 முகமாக ஏற்றி முதல் நாள் வந்து அந்த தீபத்துக்கு மறுநாள் வந்து காலம்பரை முதல்ல ஒரு 5 தீபம் வந்து ஏற்றுவாங்க.
ம். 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 ம்.
அந்த 5 தீபம் ஏற்றும் போது நம்மளும் இங்கே ஏற்றி thiruvannamalai deepam முடிகிற வரலும் அதை அணையாத பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப விசேஷம்.
ம்.
10 நாளும் அண்ணாமலையாரை வழிபடலாம், 10 நாளும் ரொம்ப கொண்டாடலாம். அதனால் நம்ம வீட்டில் வழிபடுறதுங்கிறது தினமுமே கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து 30ஆம் தேதி பரியந்தம் வீட்டில் ஒரு ஒரு நாளும் முதல் நாள் 1, ரெண்டாம் நாள் 3, மூணாம் நாள் வந்து 6, அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, அளவு பண்ணிகிட்டே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரும்போது இந்த 10ஆம் நாள் உற்சவம் போது அந்த தீபம் ஏற்ற பரணி தீபம் பேர்.
ஓ! விளக்கோட அளவு வந்து இன்கிரீஸ் பண்ணிட்டே
அது பேர் காலம்பரை ஏற்றுறது பரணி தீபம்.
ம். ம். பரணி தீபம். ம்.
அந்த பரணினா பரணி தரணியாலும்
ம்.
கிருத்திகாதி அபபரணி நட்சத்திர பரியந்தம்.
ம்.
என்னன்னா 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு சேர்ந்து தான் அந்த பரணி தீபமாக ஏற்றுறது.
ம். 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 ம்.
கடைசி நட்சத்திரம் பரணி.
ம்.
அதனால் பரணி நட்சத்திரத்துக்கு பரணி தீபமாக காலம்பரை ஏற்றுவாங்க.
ம்.
நம்ம வீட்டில் பெரிய மடக்கில் நெய்யை வச்சுட்டு அண்ணாமலை தீபம் ஏற்றும் போது அன்றைக்கி பரணி தீபம் முதல் நாள் அந்த காலம்பரை அந்த தீபத்தை ஏற்றுற சமயத்தில் அந்த வடக்கில் நல்லா பிரம்மாண்டமாக தீபம் ஏற்றி 3ஆம் நாள் 4ஆம் நாள் 5ஆம் நாள் வரலும் அதை எரியாமல் வச்சுட்டா ரொம்ப சந்தோஷம்.
ம். ஆனா ஒரு சிலர் என்ன நம்ம டிவில தான் இப்போ நம்ம நேரடியா அங்க போக முடியாது. டிவில நம்ம லைவ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சாயந்தரம் அண்ணாமலையார் அங்க மலையில தீபம் ஏத்துன பிறகு தானே எல்லாரும் வீட்ல ஏத்துவாங்க.
நான் சொல்கிறது புரிஞ்சுட்டா சரி. நான் கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்தே ஒரு ஒரு விளக்காய் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வர சொல்கிறேன்.
ஆமா.
ஒன்று, நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா அங்கே ஏற்றும் போது இங்கே என்ன பண்ணணும்னு கேட்டீங்க.
ம்.
நான் மலையில் ஏற்றுற தீபத்துக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்தி பேசினேன்.
ம்.
என்னென்னா மடக்குங்கிறது பெருசு. அந்த மடக்கில் அந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் போது இன்றைக்கி 2ஆம் நாள் உற்சவம் நடக்கிறது இல்லையா, நீங்கள் நாளைக்கு 3ஆம் நாள் உற்சவத்துலேருந்து நம்ம 4ஆம் நாள் உற்சவம் நம்ம 5ஆம் என்னைக்கு கணக்கு வச்சுக்கணுமோ, இல்லை பரணி தீபம் ஏற்றுற அன்னைக்கு என்னைக்கு தீபம் சாயங்காலமாக அன்றைக்கி காலம்பரை பரணி தீபம் ஏற்றுவாங்க.
ம். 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 ம்.
அன்றைக்கி காலம்பரை ஒரு பெரிய மடக்கில் நெய்யை ஃபுல்லாக விட்டு பெரிய திரியாக போட்டு ஏற்றுனீங்கன்னா அன்னிலேருந்து 5ஆம் நாள் வரலும் அந்த 10 நாள் அங்கே எரியும்.
ம். ம். ம்.
நம்ம வீட்டில் ஒரு 3 நாள் எரியலாம், 4 நாள் எரியலாம், ஒரு 5 நாள் வரலும்.
ம். ம்.
ஒத்த படையில் நம்ம அந்த வீட்டில் நம்ம வீட்டில் அந்த விளக்கை ஏற்றி வைக்கும்போது சகலவித ஐஸ்வர்யம் வரும், பாபங்கள் நிவர்த்தியாகும், கோபம் போகும், தனம் வரும், தானியம் வரும், உத்தியோகம் வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ம். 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 ம்.
நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கவே வேண்டாம், கல்யாணம் ஆகிடும். அதனால் அதுதான் 5 தீபம் பேர். அதனால் அந்த 5 தீபத்தை ஏற்றி வைக்கிறது அந்த பரணி தீபம் போது கார்த்திகை தீபம் அன்னைக்கு காலம்பரை ஏற்றுறது நல்லது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தீபத்து அன்னைக்கு தீபத்துக்கு சாயந்தரம் வந்துட்டு எல்லாருமே வீட்டில் விளக்கு ஏற்றுவாங்க. அதில் தொடர்ந்து 3 நாள் வீட்டில் விளக்கு ஏற்றுறாங்க இல்லையா, அதை பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்க. அது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விளக்கம் சொல்கிறாங்களே, அது எப்படி எடுத்துக்கிறது?
என்ன விளக்கு சொல்றாங்கம்மா?
முதல் நாள் வந்துட்டு கார்த்திகை தீபம் அங்கே ஏற்றும் போது நம்ம வீட்டில் ஏற்றுறாங்க, அது முதல் நாள் விசேஷம்.
ஆமாம்,
அதான் நான் அந்த கொடியேற்றத்தை பற்றி சொல்ல, கார்த்திகை தீபத்தை முதல் நாள் ஏற்றுறாங்க, அடுத்த நாளும் வந்து ஏற்றுறாங்க, மூணாவது நாள் வந்துட்டு அதுக்கு வேற ஒரு பேரை வச்சு ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுறாங்க.
கார்த்திகை தீபத்தை. ஆமாம், பி கார்த்திகைன்னு சொல்றது. அது என்னன்னா பாத்ரூம் பக்கத்தில் ஏத்துறது.
ம்.
என்னன்னா அந்த நம்ம போகிற கழிவு இருக்கு இல்லையா, அந்த கழிவு போனாலும் அந்த கழிவை யாராவது ஒருத்தர் க்ளீன் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தோஷம் வரக்கூடாது முதல்ல.
ம். ம்.
ரெண்டாவது, நம்ம கழிவு மூலியமாக சகல வியாதிகளும் யார் யாருக்கும் கரைச்சிடக்கூடாது ரெண்டாவது. மூணாவது வந்து என்னன்னா, நம்ம உட்கொள்கிற ஒரு வஸ்து தான் வேற ரூபமாக கழிவாக வெளியே வருது இல்லையா, அந்த கழிவானப்பட்டது ஆசிட்டுன்னு சொல்கிறது.
ம். ம்.
அது வந்து மூணாம் நாள் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு கார்த்திகை தீபம் ஏற்றும் போது நான் சொல்லிருப்பேன் ஆல்ரெடி, அந்த எண்ணெய் வந்து பஞ்சமுகம் எண்ணெய் வச்சு ஏற்றணும் அப்படின்னு.
ம். ம்.
அந்த பஞ்சமுகம் எண்ணெயை எடுத்து அந்த இடத்துல ஒரு அகலை வச்சு ஏற்றுறது வாசலில்.
ம்.
அதுக்கு வாசலில் ஏற்ற வேண்டாம், கொஞ்சம் தள்ளி ஏற்றணும்.
ம்.
அதுதான் அதோட கார்த்திகை தீபத்தோட ஒரு மகிமை.
ம்.
ரெண்டாவது நாள் வந்து சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளோட பிறந்த தங்கைகள், அக்காக்கள், நம்ம வீட்டு அத்தைகள், அவெல்லாம் நம்ம வீட்டில் அழைச்சி அன்றைக்கி விசேஷமாக வஸ்திரங்கள்லாம் கொடுத்து அன்றைக்கி ரெண்டாவது நாள் சொல்கிறேன்.
ம். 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 அது மூன்றாவது நாள் சொல்றீங்களா? ரெண்டாவது நாள். ம்.
மூணாவது நாள் வந்து விளக்கு முட்டையை ஏற்றி வைக்கிறோம். ரெண்டாவது நாள் சொல்கிறேன் நான், தீபத்துலேருந்து ரெண்டாவது நாள்.
ம். ம். ரெண்டாவது நாள். ம்.
அதே மாதிரி அன்றைக்கி எல்லாரையும் கூப்பிட்டு பொரி உருண்டை கொடுக்கறது வழக்கம்.
ம்.
இந்த நெல் பொரி உருண்டை இல்லை, நெல் பொரி உருண்டை, சாதா அரிசி பொரி உருண்டைலாம் கொடுத்து, உடச்சக்கல்ல உருண்டை, வெற்கல்ல உருண்டைலாம் கொடுத்து நம்ம சுவத்தை ஒரு ஸ்வீகரிச்சுக்கிறது பேர்.
நெல் பொரி உருண்டை. ம்.
என்னென்னா, அந்யோன்யமாக இன்னிலேருந்து நம்ம இந்த கார்த்திகை மாதத்துலேருந்து அடுத்த கார்த்திகை வரலும் பந்துக்கள்லாம் சண்டை போடாதீங்க இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலையார் வந்து அனுகிரகம் பண்ணிருக்கார். ஒரு ஒரு நாளும் நாலாம் நாளுக்கு வந்து ஒரு விசேஷமான நாள், அஞ்சாவது நாள் ஒரு விசேஷமான நாள், ஆறாம் ஒரு ஒரு தீபமும் அந்த தீபம் வந்து ஏற்ற ஏற்ற ஒரு முதல் நாள் வந்து எரியும், அப்படியே ஜோதியாக எரிஞ்சிடணும்.
ம். ம். ம்.
ரெண்டாம் நாள் இன்னும் நல்லா பிரவாசமாக எரியும். மூணாம் நாள் ஒரு ஒரு நாளும் தீபம் பிரகாசம் பிரம்மாண்டமாக இருக்கும். சுவாமி வந்து ஒளியை மறைச்சு மறைச்சு காமிப்பார்.
ம்.
அந்த பனியானப்பட்டது மறைச்சு மறைச்சு காமிப்பார்.
ம். மறைச்சி. ம்.
அந்த ஒரு காணாத காட்சி வந்து நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா அது பெரிய விஷயம்.
அதே மாதிரி இப்போ அண்ணாமலையார் அந்த தீபம் அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு சில பேர் வீட்டில் வந்துட்டு சுத்தபத்தமாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு சாயந்தரம் விளக்கு ஏற்றுன பிறகு தான் வந்துட்டு சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. இந்த வழிமுறை எப்படி பண்ணலாம்?
நல்லதுதான், நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயமா?
விரதம் இருக்கிறது. அதான் விரதத்தை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம்.
ம். பர்டிகுலராக இந்த விரதம்.
விரதங்கிறது வந்து பர்டிகுலராக வந்து அண்ணாமலையார் அந்த தீபம், கார்த்திகை தீப தண்ணிக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பானக ஜலம், பானக தண்ணி குடிக்கலாம்.
ம்.
ஏலக்காய் பச்சை கப்பரெல்லாம் போடாமல் இப்போ வெறும் வெள்ளத்தை கரைச்சி லெமன் விட்டு குடிக்கலாம்.
ம். ம். ம்.
வெறும் விரதம் வயிற்ற ஒட்ட காய போடக்கூடாது.
ம்.
அதே மாதிரி உப்பில்லாத கஞ்சி சாப்பிடலாம்.
ம்.
கோதுமை கஞ்சி, ஓட்ஸ் குடிக்கக்கூடாது, ரவை கஞ்சி, உப்பில்லாத கஞ்சி குடிக்கலாம்.
ம். உப்பு இல்லாத கஞ்சி. ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து இந்த புளி ரசம் பேர், உப்பில்லாத புளி ரசம். வெறும் புளியை கரைச்சிட்டு பச்சை மிளகாவை இல்லை காரசாரமாக போடாமல் வெறும் புளி ரசத்தை கரைச்சிட்டு, இல்லை அதுவே புளிப்பு இருக்கும், உப்பு போடாமல் அதை குடிக்கலாம்.
ம்.
அதெல்லாம் வந்து அந்த விரதத்துக்கு வந்து கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுக்கும். நம்ம புளி ரசமாக வைக்கிறோம், புளி குழம்பாக வைக்கிறோம், வத்த குழம்பாக வைக்கிறோம், சாம்பாராக வைக்கிறோம்.
ம்.
அந்த தன்மை புளி இருந்தால், அந்த புளி இருந்தால் தானே டேஸ்ட் வருது இல்லையா?
ம்.
அந்த புளியே நான் வந்து சப்பு சிப்புன்னு சாப்பிட்டேன்னா, வெறும் வயிற்றுல பாவக்காய் வெஜிடபிள் சாப்பிட்லாம்.
ம். ம். ம்.
காய்கறியெல்லாம் பீட்ரூட்டு, கேரட்டு, கோஸு, பாவக்காய், அப்புறம் வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், அதெல்லாம் வந்து வெறும் வதக்காமல் வெறும்னா சாப்பிட்லாம்.
ம்.
அன்னைக்கு விரத டைமில் அதெல்லாம் சாப்பிடலாம்.
அந்த விரத டைம்ல.
அதெல்லாம் ரொம்ப ஹெல்த்து கண்டது.
ம்.
அதெல்லாம் என்ன ஆகும்னா பூசணிக்காய் குளிர்ச்சியை கொடுக்கும், பரங்கிக்காய் குளிர்ச்சியை கொடுக்கும், கேரட்டு கோஸெல்லாம் என்ன ஹெல்த்தை கொடுக்கும்.
ம்.
அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள், அதெல்லாம் ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு காய்கறிகளும் ஒரு ஒரு விஷயங்கள் நல்லது.
கேரட்டு கண்ணுக்கு நல்லது.
அந்த மாதிரி சாலிடாக சாப்பிட்டேன்னா உப்பு போட, எதுலேயும் உப்பு போடக்கூடாது.
ம்.
நெருக்கிட்டும் அலம்பிட்டும் அப்படியே சாப்பிட்றது, உட்கொள்கிறது, அது ரொம்ப விசேஷம்.
ம். ம்.
இதுதான் வந்து அன்னைக்கு விரதத்தோட கட்டுப்பாடு.
ஐயா, நீங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் வந்து சொல்றீங்க. அண்ணாமலை வந்து தீபம் ஏத்துறாங்க இல்லையா, திருவண்ணாமலை ஏத்துற அந்த தீபத்துல வந்து அந்த மையை வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கலன்றது ஒரு வருத்தம் இருக்கு. இப்போ சமீபத்துல எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் இருக்குமா. கிட்டத்தட்ட 60 நாள் அந்த அண்ணாமலையார் தீபம் வச்ச இடம் இருக்கு இல்லையா, எந்த ஆழியை வச்சு பூஜை பண்ணி எடுத்துன்னு போகிறாங்களோ அதே இடத்துல தான் அந்த மை ஆனப்பட்டது கிடைக்கும்.
ம். ம். ம்.
சின்ன சின்ன டப்பாவில் போட்டு கொடுப்பாங்க.
ம்.
அதை வெறுமனை வாங்காமல் பைசா கொடுத்து வாங்கிக்கலாம். அதை ஒரு பைசாவும் வச்சுருக்காங்க கவர்மெண்ட் வந்து, ஒரு கட்ட ஒரு இவ்வளோ ரூபான்னு வச்சுருக்காங்க.
ம். கடவுளோட பிரசாதத்தை கூட பணம் கொடுத்து வாங்கணுமா?
வேறு வழி இல்லைம்மா. நம்ம அந்த காலத்தில் வந்து பணம் இல்லாதக்கு நம்ம எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த காலத்தில் கொஞ்சம் கொடுத்து வாங்க, நம்மளுக்கு பிரசாதம் வேணும் அப்படின்னா பணம் கொடுத்து வாங்கிக்கிறதுனால தப்பு கிடையாது. நம்மளுக்கு வேண்டியது பிரசாதம், நம்மளுக்கு வேண்டியது அந்த பிரசாதமாக பார்த்தேன்னா அதை வாங்கிக்கலாம். அதனால் அந்த பிரசாதத்தை அந்த இடத்துல போயிட்டு எந்த இடத்துலேருந்து கிளம்புறதோ அதே இடத்துக்கு வரும்.
ம்.
அதே இடத்துல வரும்போது அதை பைசா கொடுத்தும் வாங்கிக்கலாம். ஏதாவது குருக்கள் தெரிஞ்சுதுன்னா அவள்கிட்ட பைசா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவள் கேட்கவும் மாட்டான்.
ம்.
அவள்கிட்ட போயிட்டு ஐயா கொஞ்சம் மை வேணும் ஐயான்னு கேட்டால் ஒரு வத்தையில இல்லை கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக வாங்கின்னு வந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக இட்டுண்டு வந்தாலே ஐஸ்வர்யம் தான்.
ம். ம்.
மேக்சிமம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இட்டுக்குங்கோ, அது ரொம்ப ஐஸ்வர்யம்.
ம். ம்.
ஒரு வருஷ காலம் நம்ம வீட்டில் திருஷ்டி இல்லாமல் இருக்கும், கஷ்டங்கள் இல்லாமல் இருக்கும், சுபிக்ஷமாக இருக்கும், சகலவித பாபங்கள் போய் நல்லது நடக்கும்.
ம். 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 நேயர்களே, இப்போ நான் திருவண்ணாமலை தீபம் எப்படி ஏற்றணும், அதனுடைய வழிமுறைகள் என்னன்றதை நம்ம குருஜி கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். வரக்கூடிய திருவண்ணாமலை தீபத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு பயபக்தியோட விளக்கு ஏற்றி கடவுளோட ஆசீர்வாதம் பெருஞ்சுக்கோங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.